ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். எல்லோரும் சந்தோஷமாக இருக்கீங்களா? சந்தோஷமாய் இருப்பதே கர்த்தருக்கு பிரியமான காரியம். எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள். தேவன் சந்தோஷத்தில் பிரியப்படுகிறவர். சந்தோஷமாயிருங்கள். எந்த வேளையிலும் நீங்கள் சந்தோஷமாயிருங்கள். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். நாம் தேவனுடைய பாடலை விசுவாசத்துடன் பார்ப்போம், பாடுவோம், கேட்போம். தேவன் உங்கள் வாழ்க்கையிலும் பல அற்புதங்களை செய்வார் என்று நான் விசுவாசிக்கிறேன். நீங்கள் விசுவாசித்தால் ஒரு லைக் பண்ணுங்கள், இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேவனுடைய நாமம் மகிமைப்படட்டும். வாங்கள், இப்பொழுது நாம் ஒன்றாக இணைந்து தேவனுடைய பாடலை விசுவாசத்துடன் பாடுவோம். தேவன் உங்கள் வாழ்க்கையில் அற்புதங்களை செய்வார். வான மண்டல பொல்லாத சேனைகள் எரிந்து சாம்பலாகும் நேரம், வான மண்டல பொல்லாத சேனைகள் எரிந்து சாம்பலாகிடும் நேரம், ஜெபத்தின் வல்லமை, ஜெபத்தின் வல்லமை நுகங்களை எரித்து சாம்பலாக்கிடும். ஜெபத்தின் வல்லமை, ஜெபத்தின் வல்லமை நுகங்களை எரித்து சாம்பலாக்கிடும். அல்லேலூயா, ஓ அல்லேலூயா, அல்லேலூயா, ஓ அல்லேலூயா. நுகங்களை முறித்திடும் வல்லமை, சாத்தானின் கட்டுகளை அறுத்திடும் வல்லமை. நுகங்களை முறித்திடும் வல்லமை, சாத்தானின் கட்டுகளை அறுத்திடும் வல்லமை. நோய்களை விரட்டும், பேய்களை துரத்தும் தெய்வீக வல்லமை இறங்கட்டுமே. நோய்களை விரட்டும், பேய்களை துரத்தும் தெய்வீக வல்லமை இறங்கட்டுமே. அல்லேலூயா, ஓ அல்லேலூயா, அல்லேலூயா, ஓ அல்லேலூயா. சாத்தானை துரத்திடும் வல்லமை, அவனை மின்னலைப் போல் விழ செய்யும் வல்லமை. சாத்தானை துரத்திடும் வல்லமை, அவனை மின்னலைப் போல் விழ செய்யும் வல்லமை. பாவங்களை போக்கி சாபங்களை நீக்கும் பரலோக வல்லமை இறங்கட்டுமே. பாவங்களை நீ போக்கி சாபங்களை நீக்கும் பரலோக வல்லமை இறங்கட்டுமே. அல்லேலூயா, ஓ அல்லேலூயா, அல்லேலூயா, ஓ அல்லேலூயா. சிங்கத்தின் மேல் நடந்திடும் வல்லமை, வலு சர்ப்பங்களை மிதித்திடும் வல்லமை. சிங்கங்களின் மேல் நடந்திடும் வல்லமை, சர்ப்பங்களை மிதித்திடும் வல்லமை. எத்தனான என்னையே உத்தமனாய் மாற்றி சித்தம் செய்யும் வல்லமை இறங்கட்டுமே. எத்தனான என்னையே உத்தமனாய் மாற்றி சித்தம் செய்யும் வல்லமை இறங்கட்டுமே. அல்லேலூயா, ஓ அல்லேலூயா, அல்லேலூயா, ஓ அல்லேலூயா, அல்லேலூயா, ஓ அல்லேலூயா. ஜபத்தின் வல்லமை, ஜபத்தின் வல்லமை நுகங்களை எரித்து சாம்பலாக்கிடும். ஜபத்தின் வல்லமை, ஜபத்தின் வல்லமை நுகங்களை முறித்து சாம்பலாக்கிடும். ஜபத்தின் வல்லமை, ஜபத்தின் வல்லமை நுகங்களை முறித்து சாம்பலாக்கிடும். அல்லேலூயா, ஓ அல்லேலூயா, அல்லேலூயா, ஓ அல்லேலூயா. இன்றைக்கான தேவனுடைய பாடல் உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எதை செய்தாலும் தேவனுக்கென்று செய்யுங்கள். தேவன் உங்கள் வாழ்க்கையில் இருக்க சிறையிருப்பை நீக்குவார் என்று நான் விசுவாசிக்கிறேன். Thank you, thank you, God bless you.